Assalamualaikum varahamathulillahi wabarakathuhu. Bismillah walhamdulillah ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பி அல் ஃபைஸீன் பிரித்துல்லா அம்மா பாத். இறை நம்பிக்கையாளர்களே, நீண்ட நாட்களாக துஆ கபூலாகவில்லையா? அதிக கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சென்று கொண்டிருக்கின்றீங்களா? அல்லாஹு தாலா வாக்களித்த ஒரு நேரம் நமக்கு இருக்கிறது. அந்த நேரத்தில் நம்ம துஆ செய்யும் போது அந்த துஆக்கள் கண்டிப்பாக மறுக்கப்படுவதில்லை. அதுதான் பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் இடையே உள்ள நேரம். பாங்கு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் ஆரம்பித்து 4 சுன்னத்துகளை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த சுன்னத்தை பின்பற்றிவிட்டு நமக்கு அந்த துஆவை கேட்கலாம். நீண்ட நாட்களாக பதில் கிடைக்காத விஷயங்களுக்கும் நமக்கு பதில் கிடைக்கும். இந்த 4 விஷயங்களையும் பின்பற்றிவிட்டு நீங்கள் துஆ செய்து கொள்ளலாம். நேரடியாக நாம் ரப்பிடத்தில் துஆ கேட்காமல் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய சுன்னத்துகளை பின்பற்றிவிட்டு நாம் துஆ செய்யும் போது அதுக்கு அதிக ஹிஜாபத்து உண்டு, அதிக சக்தி, அதிக பவர் நிறைந்ததாகும். துஆவுக்கு சீக்கிரம் பதில் கிடைக்கும். தொழுகைக்கு ஒரு அழைப்பு தான் பாங் என்பது. இது புகாரில் 587வது ஹதீஸில் குறிப்பிட்டிருக்கிறது. பாங்கு சொல்லும் சப்தம் கேட்டால் பாங்கு சொல்பவருடைய வார்த்தையை கவனித்து அதற்கான பதிலை சொல்ல வேண்டும். எப்படி பாங்கிற்கு பதில் சொல்ல வேண்டும்? நீங்கள் பாங்குடைய சப்தம் கேட்டால் முகதீன் சொல்வதை நீங்களும் திருப்பி சொல்ல வேண்டும். பாங்கின் அமைப்பு எப்படி? 2 முறை 2 முறையாக வரும். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். பின்பு அவர் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லா என்று சொன்னால் நீங்களும் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லுங்கள். பின்னர் அவர் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லா என்று சொன்னால் நீங்களும் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லா என்று சொல்லுங்கள். பின்பு அவர் ஹையால ஸலா என்று சொன்னால் நீங்கள் லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாவின் உதவி இல்லாமல் பாவங்களிலிருந்து விலகி செல்லவோ நல்லறங்கள் புரியவோ ஆற்றல் பெறவோ மனிதனால் முடியாது என்று சொல்லுங்கள். பின்பு அவர் ஹையால ஃபலா என்று சொன்னால் நீங்களும் லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லுங்கள். பின்பு அவர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கூறினால் நீங்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கூறுங்கள். பின்பு அவர் லா இலாஹ இல்லல்லா என்று கூறினால் நீங்களும் லா இலாஹ இல்லல்லா என்று கூறுங்கள். இந்த முறையில் மனப்பூர்வமாக சொல்லுங்கள். உங்களில் இவ்வாறு கூறுபவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். இதை உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பாங்கு சொன்ன பிறகு சலவாத் கூற வேண்டும். நீங்கள் ஒரு முறை சலவாத் கூறினால் அல்லாஹ் 10 முறை உங்கள் மீது அருள் புரிகின்றான் அப்படின்னு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவித்திருக்காங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் சின்ன சலவாத்தை ஓதலாம், அல்லது அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வா அஹ்லிஹி இந்த சலவாத்தை ஓதலாம். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சலவாத் சொல்வதிலேயே சிறந்த சலவாத்து நாம் தொழுகையில் ஓதக்கூடிய சலவாத்து, தொழுகையில் நம்ம ஓதுவோம்ல அந்த சலவாத்து அப்படின்னு நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. இப்ராஹிமியா சலவாத்துன்னு கற்றுத் தந்திருக்காங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு சலவாத்தை ஓதலாம்.
இது புகாரில் 3370வது ஹதீஸில் வந்திருக்கிறது. அப்போது இரண்டாவது நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓத வேண்டும். இனி புகாரில் 588வது ஹதீஸாக வந்திருக்கிறது பாங்குடைய துவா ஓத வேண்டும் என்று.
اللهم رب هذه الدعوة التامة هذه الدعوة التامة والصلاة القائمة والصلاة القائمة آت محمدا آت محمدا الوسيلة والفضيلة الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا وابعثه مقاما محمودا الذي وعدته الذي وعدته إنك إنك لا تخلف الميعاد لا تخلف الميعاد.
இதை பார்த்து எளிதில் ஒவ்வொருவரும் மனப்பாடம் செய்து கொள்ளலாம். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஹுவதி தாம்ம ஒஸ்ஸலாத்தில் காயிம ஆதி முஹம்மத ஒசீல வல் ஃபலீல ஒப்அஸ்ஹு மகாம மஅமுதா அல்லதி வஅத்த இன்னக லா துஅலிஃபுல் மிஆத். இதனுடைய பொருள், இறைவா, இந்த முழுமையான அழைப்பிற்கும் நிலையான தொழுகைக்கும் சொந்தக்காரனே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தின் மிக உயர்ந்த பதவியான வசீலா என்னும் பதவியினையும் சிறப்பையும் நீ வழங்குவாயாக. நீ அவர்களுக்காக வாக்களித்த புகழப்பட்ட இடத்தில் அவர்களை எழுப்புவாயாக ரப்பே. இது புகாரில ஹதீஸில் குறிப்பிட்டிருக்கிறது. இதில் சொர்க்கத்திலேயே உயர்ந்த பதவியான வசீலா என்னும் பதவியை நாம் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேண்டி இறைவனிடத்தில் நாம் கேட்கிறோம். இது அப்துல்லா இபின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குறிப்பிட்டிருக்காங்க. இதை நாம் ஒரு அடியான் இறைவனிடத்தில் இதை ஓதி துவா செய்யும் போது, இதை கேட்கும் போது நமது இறை தூதரின் பரிந்துரை அவங்களுக்கு கண்டிப்பாக, அதாவது நிச்சயமாக கிடைக்கும் என்பது, அந்த பரிந்துரை கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று. பாங்குடைய துவா ஓதிய பின் ஒரு கலிமா இருக்கிறது. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனன். வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் அவனுக்கு துணை இல்லை. இன்னும் அல்லாஹ் எனது ரப்பு, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தூதர், இஸ்லாம் என்னுடைய தீன் என்று நான் சாட்சி கூறுகின்றேன். அதான் இதனுடைய அர்த்தம். இந்த முறையில் நீங்கள் சொல்வதால் இறைவன் உங்களை ஏற்றுக்கொள்கின்றான். இன்னும் நமது ரப்பு திருப்தி அடைகின்றான் நாம் இப்படி சொல்லும்போது. இது முஸ்லீமில் 386வது ஹதீஸா இதை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு நமக்கு அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த 5 சுன்னத்துகளையும் பின்பற்றிவிட்டு நீங்கள் ரப்பிடத்தில் எந்த தேவை கேட்டாலும் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும், அது மறுக்கப்படுவதில்லை அப்படின்னு அபூதாவூதில் 521வது ஹதீஸாக நமக்கு அறிவிப்பு கிடைத்திருக்கிறது.
ஒரு நாளில் நமக்கு 5 நேரம் கிடைக்கிறது. அந்த 5 நேரத்திலையும் இந்த சுன்னத்துகளை நீங்கள் பின்பற்றி அல்லாஹு தஆலாவிடத்தில் இரு கைகளை ஏற்றி உங்களது அந்த கவலையை ரப்பிடத்தில் கூறுங்கள், உங்கள் தேவைகளை நீங்கள் கூறுங்கள். கண்டிப்பாக அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இக்காமத் என்பது தொழுகைக்கான இரண்டாவது அழைப்பு. தொழுகை ஆரம்பிக்கும் முன் சொல்லக்கூடியது தான் இக்காமத்து. 2 முறை இல்லாமல் ஒரு முறை சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பாங்கு சொன்ன உடனே நாம் தொழுது விடுவோம். ஆனால் ஆண்கள் தொழுவதற்கு முன்னாடி சில நிமிடங்கள் இருக்கும். அப்போது அந்த பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையே உள்ள அந்த துவா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த சுன்னத்துகளை பின்பற்றிவிட்டு நாம் மனதில் உள்ள எந்த ஒரு தேவை ரப்பிடத்தில் கேட்டாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற ஹதீஸ் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. இனி பாங்கு சொல்வதற்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டிவி பார்த்து கொண்டே இருப்பாங்க. பாங்கு சொன்ன உடனே அதை மியூட்டில் வச்சு அந்த சவுண்டை கம்மி பண்ணி டிவி பார்த்து கொண்டே பதில் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம் பாங்கிற்கு மதிப்பு கொடுக்காமல் செய்வதற்கு சமமாகும். அதையெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும். டிவி பார்த்து கொண்டே, மொபைல் பார்த்து கொண்டே நாம் பாங்குக்கு பதில் சொல்லக்கூடாது. இந்த சுன்னத்துகளையெல்லாம் செய்துவிட்டு நாம் துவா செய்ய வேண்டும். பாங்கிற்கு மதிப்பு கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து நாம் பதில் சொல்லி நாம் அல்லாஹு தஆலாவிடத்தில் அந்த பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் இடையே நாம் துவா செய்ய வேண்டும். நமது தேவைகள் நிறைவேற நிறைய துவாக்களை நாம் கேட்கிறோம். நிறைய நிறைய அமல்களை நம்ம அதிகமாக இருந்து ஓதுகிறோம். அது எல்லாவற்றையும் விட நமக்கு கடமையாக்கப்பட்ட இந்த சுன்னத்துகளை பின்பற்றி விட்டு நாம் துவா செய்யும் போது நாம் செய்யக்கூடிய அந்த அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இன்னும் நமது தேவைகள் பூர்த்தியாகும். நமது வாழ்க்கையில் ஒரு உயர்வை பார்க்கலாம். நமது ரிஸ்க் விசாலமாகும். நமது துவாக்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் இதையெல்லாம் செய்வதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். Assalamualaikum varahamathulillahi wabarakathuhu.